ராகுல் டிராவிட் வெர்சஸ் சஞ்சு சாம்சன், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒத்து போகல. ஸோ சஞ்சு சாம்சன் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மூவ் ஆக போறாராம். ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டனா இல்ல சஞ்சு சாம்சன் நியூ CSK கேப்டனாக 2026 விளையாடுவாரா? இதை பத்தின ஆன்லைன் ரூமர்ஸை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. Sanju Samson leaving RR and moving to CSKங்கிற மாதிரியான கண்டென்ட்டை தான் நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே இருப்போம். இது உண்மையா இல்லை பொய்யா இல்லை அதற்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சாம்சங் ஆர்ஆர்லேருந்து CSK போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எம்எஸ் அவரோட IPL ரிட்டையர்மெண்ட்டோட அந்த பீரியடை நோக்கி தான் மூவ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ ஆக்சுவலி இந்த மூவ் கண்டிப்பாக CSK-க்கு பெரிய பலமாகத்தான் இருக்கும். இது ரூமராக இருந்தாலும் பீப்புளோட அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, சஞ்சு சாம்சனோட ஏஜென்ட் இது ரிலேட்டடான சோசியல் மீடியா போஸ்டுக்கு அவர் லைக் போட்டது Sanju Samson to CSK trade almost கன்ஃபார்ம்ங்கிற மாதிரியான ஒரு ரூமர்ஸை ஃபேன்ஸ் ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரிலேட்டடாக அஃபிஷியல் சைட்ஸில் எதுவுமே நியூஸ் இன்னும் வரல. பட் ஆன்லைனில் இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ட் இந்த மூவும் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 2021ல இருந்து ஆர்ஆருக்கு லீடிங் ரன் கட்டராக இருக்கிறது சஞ்சு சாம்சன் தான். நான் அவரும் கேப்டனாகவும் டீமை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராஜஸ்தானை 2022 சீசன்ல ஃபைனலுக்கு வர அவர் கூட்டு போயிருந்திருப்பாரு. CSK பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரான்ச்சைஸ், MSD CSKக்காக நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரோட இடத்த ஃபில் பண்ணணும்னா அது சாதாரண விஷயம் இல்லை, கண்டிப்பாகவே கஷ்டமான விஷயம் தான். சஞ்சு சாம்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவராலாக 10 சீசன்ஸ் பிளே பண்ணியிருக்கிறாரு. அதில் 8 சீசன் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக தான் விளையாடி இருக்கிறாரு. ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச 2025 சீசன் அவருக்கு ஆன் அண்ட் ஆஃபாக இருந்துச்சு. நிறைய மேட்சஸ் ரியான் பராக் தான் டீமை லீட் பண்ணாரு. அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் அந்த சீசன் நல்லா அமையல, நிறைய க்ளோஸ் கேம்ஸை ப்ரெஷரின் காரணமாக தோத்தாங்க. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகுல் டிராவிட்டுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் லாஸ்ட் சீசன்ல ஒத்து போகல, சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குன்ட்டும், வைபவ் சூரியவன்சியோட அடிஷன் ஆஸ் அ ஓப்பனராகவும் ஜெய்ஸ்வாலோட பிரசன்ஸ் அண்ட் ரியான் பராக் ரீசெண்டாக லீடர்ஷிப்ல வந்துகிட்டு இருக்கிறது சஞ்சு சாம்சனுக்கான அந்த ஸ்டாக் இன்னும் ஆர்ஆரை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிருச்சுங்கிறது தான் அவங்களோட ஒப்பீனியனாக வைக்கிறாங்க. ஸோ இப்படி பேசிக்கிட்டு இருக்க நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஏஜென்டான பிரசோப் சுதேவன் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அது ரிலேட்டடான ஸ்விட்சிங் போஸ்ட்டுக்கு எல்லாமே லைக் போட்டு இந்த டாப்பிக்கை இன்னும் மெழுகேட்டி இருக்கிறாரு. அண்ட் யூஸ்ஃபுல்லாகவே CSKவை டேடிஸ் ஆர்மின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சஞ்சு சாம்சனும் 30 இயர்ஸ் ஓல்டு கிட்ட வந்துட்டாரு. ஸோ அவர் CSKக்கு போயிடுவாருங்கிற மாதிரியும் ஒரு சைடில் ஃபேன்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, ஆன்லைனில் பேசுகிற மாதிரியே வச்சுக்கோமே, சஞ்சு சாம்சனை CSK எடுத்துட்டாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருப்பாரா? அந்த ட்ரேட் CSK-க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சஞ்சு சாம்சனை டாப் 3ல எங்கே வேணாலும் விளையாட வைக்கலாம். ருத்ராஜ் பர்சனலாக நான் ஒன் டவுன் தான்ப்பா விளையாடணும்ட்டு விரும்புகிறாரு. ஆயுஷ் மாத்ரே ஆல்ரெடி ஒரு opener, maybe Sanju and Ayush Mhatre கூட ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு லீடரும் கூட விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனும் நல்லாவே பண்ணுவார். ஸோ எக்ஸாக்டாக MS behind the stumps இருப்பார். அவருக்கான பிளேஸை சஞ்சு ஃபில் பண்ணுறதுக்கும் டோனி ஆஸ் எ இம்பாக்ட் பிளேயராக விளையாடுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குள்ள இன்னொரு கேள்வி இருக்கலாம், சஞ்சு சாம்சனை எடுத்தா அப்போ கேப்டன் இவர் தானா அப்படின்ட்டு. ருத்ராஜை ஒரு லாங் டைம் கேப்டனாக எடுத்து அவரை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆஸ் அ கேப்டனாக ருத்து பிளே ஆஃப்ஸ் கூட மேக் பண்ண முடியாமல் ஃபெயில் ஆயிட்டாரு. 2 சீசன் அவரால் டீமை கொண்டு போக முடியலைன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். யூஸ்வலாகவே CSK-வோட பெரிய ஃபார்முலா என்னன்னா ஸ்பின்னர்ஸை நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க. பட் ருத்துவை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபாஸ்ட் பவுலிங் மேலே உள்ள கிரேஸ் வந்து ஸ்பின்னர்ஸை நம்பி கொடுக்க மாட்டேங்காரு. அதை ரீசெண்டாக முடிஞ்ச IPL சீசன்ஸ்லேயே நம்ம பார்த்தோம். சப்போஸ் இப்போ சஞ்சு சாம்சன் வராரு அப்படின்னா அவருக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும். சப்போஸ் கேப்டன்சி ஆப்ஷனும் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ருத்துவை கொஞ்சம் டவுன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ என்னோட தாட் படி கண்டிப்பாக அவங்க ருத்ராஜை கேப்டனாக வச்சுட்டு சஞ்சு சாம்சனை ஆஸ் அ பிளேயராக தான் விளையாடுறதுக்கு பார்ப்பாங்கங்கிறது என்னோட தாட். 2025ல ருத்ராஜ் 5 கேமை லீட் பண்ணாரு, ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணாங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப சஞ்சு சாம்சன் ஒரு கேப்டன்சி ஆப்ஷனாகவும் பார்க்கலாம்ங்கிறது என்னோட தாட். எங்கே ப்ராப்ளம் வருது அப்படின்னா சஞ்சுவை RR 18 க்ரோர்ஸுக்கு ரீட்டைன் பண்ணாங்க. சப்போஸ் இவங்கெல்லாம் பேசுகிற மாதிரி இந்த ட்ரேட் நடக்குன்னா எந்த பிளேயரை வச்சு மேட்ச் பண்ணுவாங்கங்கிற பெரிய கொஸ்டினும் இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்போதைக்கு ஆன்லைனில் வர ரூமர்ஸ் தான். இது ரிலேட்டடாக எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸும் கிரிக் பஸ்ஸோ இல்லை கிரிக் இன்ஃபோ மாதிரியான பெரிய சைட்ஸில் வரல. அப்படி வந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டடாக கிளியர் வீடியோ நம்ம சேனலில் நம்ம கொடுப்போம். ஸோ என்னோட தாட்டை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது ரிலேட்டடான உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.